மாயையோட எண்ணம். அந்த எண்ணத்துலதான் இந்த மனித தேகமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த மாயையில நம்ம மனித தேகத்திலிருந்து இறைவனை அடைய முடியாம தடுக்க பற்றுகின்றது, பற்று வைக்கின்றது. அப்புறம் புத்தி கிட்ட போகுது. அடுத்த ஸ்டேஜ் புத்தி. புத்தி என்ன பண்ணுது?
டிசைட் பண்ணு.
அது நல்லதா கெட்டதா டிசைட் பண்ணுது. நல்லதா கெட்டதா அடங்கிச்சுன்னா நாலாவது அங்க வேலை கிடையாது.
நாங்க
அதனால அதை நம்ம அடக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. மூன்று தான் அடக்கணும். அப்ப இங்க மனம் ஒன்றை நினைக்கின்றது, நெசப்பாகத்தான் நிகழ்ச்சி இருக்கு அப்படின்னு மனசுக்கு வந்துருச்சு. போலாமா வேணாமா டைலமா தீர்மானம் எது பண்ணது? மனம். நமக்கு தான் இப்ப எல்லாமே பைபாஸ் வந்துருச்சு இல்லையா? பைபாஸ் பண்ணி போவேணாம், காலையில இருந்து அங்க சாயங்காலம் நிகழ்ச்சி அட்டன் பண்ணியாச்சு. ஆழ்வார்த்தை பண்ண முடியாது, உன்கிட்ட விட்டுறையா அப்படின்னு சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்ம பொழைச்சோம். யாரெல்லாம் அந்த சரணாகதிக்கு வந்தோமோ அவங்க எல்லாம் யாரும் இறைவனுக்கு பிள்ளையாவே இல்லை. பெருமாள் மாத்திரம் தான் இறைவனுக்கு பிள்ளையா இருந்தார். தத்துவத்தை எடுத்து படிச்சோம்னா சொல்லுவார், தனிப்பிள்ளை, கதிர்பிள்ளை, செல்லப்பிள்ளை. அதனால கா புக்க காலில் போடக்கூடாது. அது வெறும் பேப்பர் தானே. ஏன் அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம்?
இல்ல, ஒரு விஷயம் இருக்கு.
சக அப்படின்னு எதுவும் வித்தியாசம்லாம் தெரியாது. யாரா இருந்தாலும் இதை பண்ணியா இதை அனுபவிச்சு முடிஞ்சிருச்சு. கடவுள் கருணையானவர், கடவுள் கருணை.
ஆ.
வள்ளலார் சொல்றார், நான் சொல்லல. கருவிலேயே ஆயுட்காலம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அப்படி சொல்லிவிட்டு மரணமா பெருவாழ்வில் வாழ்ந்த கருவிலேயே ஆயுட்காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆயுட்காலத்தை நம்மளால மாற்ற முடியும். மரணமில்லா பெருவாழ்வில் இதுதான் இறைவன், இப்படிதான் இருப்பான், அதெல்லாம் டிஃபைன் பண்ணவே முடியாது. என்ன நினைக்கிறோமோ அப்படி வருவான் இறைவன். எதை எப்படி நம்ம நினைக்கிறோமோ அதுதான் இறைவன். நான் எப்படி நினைச்சேனோ அதுதான் இறைவன். இதை எடுத்துன்னு போய் நான் வச்சுக்கிட்டு பூஜை காட்சி. ஏன்னா அவனுக்குன்னு ஒரு உருவம் கிடையாது, அவனுக்குன்னு ஒரு உருவம் கிடையாது. வள்ளலார் நமக்கு வள்ளலாரா காட்சி தருவார், ஏன்னா அவருக்கு உருவம் இருக்கு. மாலையில சொல்லப்பட்டிருக்கு. இதையும் அதையும் கம்பேர் பண்ணியே பார்க்கலாம். ஆறாம் திருமுறையில பதி விளக்கம், சிவபதி விளக்கம் ரெண்டு தலைப்பு. ஆறாம் திருமுறையில மகாதேவ மாதிரி வரைக்கும் சொல்லியிருப்பார். கடைசியில என்ன சொன்னாரோ அதை முதல்லயே சொல்லிட்டு இருப்பார். இரண்டாம் திருமுறையிலே வள்ளல் பெருமான் மரணத்தை வென்று விட்டேன்னு பாடுவார், நானும் ஒன்னாயிட்டோன்னு பாடுவார். ஆறாம் திருமுறையிலே பாடுவார். இரண்டாம் திருமுறையிலே ஜீவகாருண்யம் தான் அப்படின்னு சொல்லிட்டு முதல் திருமுறையிலே சொல்லுவார். ஆறாம்.